நான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை உங்ககிட்ட பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு இலக்கை நோக்கி நம்ம வந்து பயணிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து இங்கேருந்து துபாய் போகணும்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம இங்கேருந்து எங்கே போகணும்னு நினைக்கிறோம்? செங்கோட்டை செக்ரட்டேரியட் போகணும்னு நினைக்கிறோம். நம்ம ஒரு போயிங் ஃப்ளைட்டுன்னு வச்சு போனோம். நம்ம இந்த போயிங் ஃப்ளைட்டு, பெரிய ஃப்ளைட்டில் 234 பேர் ட்ராவல் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. இதெல்லாம் என்டிஏ கூட்டணியில். அந்த போயிங் ஃப்ளைட்டுக்கு பேர் என்டிஏ. ஒரு இன்ஜின் வச்சு அதை பயணிக்க முடியுமா? கஷ்டம்.
முடியாது.
ஒரு ரெண்டு இன்ஜின் வேணும், அதுக்கு பக்கம் இன்னும் ரெண்டு இன்ஜின் வேணும். பெரிய ஃப்ளைட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா நாலு இன்ஜின் இருக்கும் பெரிய ஃப்ளைட்லலாம், லாங்காக போகிறதுலலாம்.
ஆமாம்.
அப்போ ஒரு இன்ஜின் ஏடிஎம்கேனா ஒரு இன்ஜின் பிஜேபி, அப்புறம் மற்றவங்கெல்லாம் மற்ற மற்ற இன்ஜின்ஸ். ஸோ நம்மளோட இலக்கு கரெக்டாக இருக்குது, நம்ம கொண்டு போய் சேர இடம் கரெக்டாக இருக்குது, கேண்டிடேட்ஸ் ரெடியாக இருக்கிறாங்க. அடுத்த ஆட்சி பிடிக்க போகிறது என்டிஏ கூட்டணி, தெளிவாக இருக்கிறோம். அது எல்லாமே தெளிவுபடுத்தார் திரு அமித்ஷா அவர்கள். ரொம்ப கிளியராக கிளாரிஃபை பண்ணிட்டார். அதில் வந்து ஒரு நம்ம அதுக்கு மேலே நம்ம டிபேட்டும் கிடையாது, டிஸ்கஷனும் கிடையாது.